இந்த பலாப்பழம் 200 ரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இந்த பலாப்பழத்தில் கொஞ்சோண்டு எடுத்து 1/4 கிலோ பழம் எடுத்து சுயம் உருண்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா பலாப்பழம் சுழியம் செய்ய போகிறோம். சுழியம் செய்ய போகிறோம். அது செய்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு பலாப்பழம் பொடிசாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக நறுக்கலாம். செய்கிறதுக்கு பலாப்பழம் ஒரு 10-15 பலாப்பழம் கட் பண்ணி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பலாப்பழம் இனிப்பாக இருக்குது ரொம்ப, அதனால் வெல்லம் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து சும்மா ஒரு பிஞ்சு தான் போடுவேன். பவுட்ரு காலி ஆயிடுச்சு, அதனால் இதை வறுத்து எடுத்து வைக்க வச்சுருக்கேன். இது வந்து மைதா மாவு. இது வந்து இது ஸ்டஃபிங் தான் செய்ய போகிறோம். இது வந்து மேலே மாவு அந்த கோட்டிங்க்கு. இதுக்கு லைட்டாக ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ வரும்.